அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலம் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டத்தின் மூலம் வரும் பணத்தில் தங்களது தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலம் தமிழகத்தில் ஒரு கோடிக்கு மேற்பட்ட பெண்கள் பயனடைந்து வருகின்றனர். மேலும் இந்த திட்டத்தில் உள்ள குறைபாடுகள் நீக்கப்படும். நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததும் மகளிர் உரிமை தொகை வாங்காத பெண்களுக்கும் ரூபாய் ஆயிரம் வழங்க ஏற்பாடுகள் செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் தகுதியான ஒரு சிலர் விடுபட்டு இருந்தால் அந்த பட்டியலை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க திமுகவினருக்கு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயன்பெறும் பெண்கள் பலரும் தமிழக அரசுக்கு முக்கியமான கோரிக்கை ஒன்றை வைத்துள்ளனர். அதன்படி இனிமேல் உரிமை தொகையை பதினைந்தாம் தேதிக்கு பதில் ஒன்று முதல் ஐந்தாம் தேதிக்குள் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் மாத செலவை சமாளிக்க முடியும். பெரும்பாலும் வீட்டு வாடகை தொடங்கி பல செலவுகள் மாதத்தின் முதல் வாரம் கொடுக்கப்பட வேண்டும். அந்த செலவை சமாளிக்க இது உதவியாக இருக்கும். அதனால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பணம் வழங்கும் தேதி மாற்றப்பட வேண்டும் என்று பெண்கள் பலரும் கோரிக்கை வைக்க தொடங்கியுள்ளனர். ஆகவே இந்த கோரிக்கையை தமிழக அரசு பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இன்னொரு பக்கம் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மகளிர் உரிமை தொகையை மேலும் உயர்த்தி வழங்க அரசு திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது.